Hello guys, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பெரிய thanks சொல்லி கொடுத்தேன். நேற்று வீடியோ பார்த்து நம்மளுக்கு ஐடி கொடுத்துருக்காரு, அவர் மிகப்பெரிய thanks. அதே மாதிரி நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ஃப்ரெண்டுக்கு அக்செப்ட் பண்ண சொல்லியிருக்காரு, தான் அக்செப்ட் பண்ண போகிறோம், ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க, எங்கடா இருக்குது? அந்த இருக்கியா போட்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் விளாண்டுருக்காரு. ஐயோ, ஆ ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்தேன், அக்செப்ட் பண்ணிடுறியா? லியோ தாஸ் வச்சுருக்காரு. தளபதி ஃபேனாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். நானும் தளபதி ஃபேன் தான். வாங்க டவுன்லோட் பண்ணுவோம் ஷூவை. எங்கேயா இந்த பண்ணியாச்சு. ஒராச்சும் மறுபடியும் டவுன்லோட் பண்ணிடுறோம். இ பாஸில் கோப்ரா எம்பி ஃபிஃப்டி எடுத்தாரா தெரில. வாங்கய்யா, அது என்ன கில்டில் இருக்காரு? இருங்க பார்ப்போம். ஐயோ என்னய்யா, ரெக்கார்டு தான் போட்டிருக்கேன் லேட்டஸ்ட்டாக. இந்தா, ஐயோ பார்க்க வந்துட்டேன். வாங்க, இப்போ ஃப்ரீ ஃபயர் மேட்ச் வரப்போகிறது தான் அவர் விளாண்டுருக்காருன்னு நினைக்கிறேன். வேறு என்னெல்லாம் வச்சுருக்காரு? இது அக்காச்சக்கை பேட்ச் வச்சுருக்காரு. வேறு கட்டணம் வச்சுருக்காருயா. ஸ்வீட் கேமில் கொடுத்த ஸ்வீட் கேம் ஃப்ரீயா, அது கட்டணம் வச்சுருக்காரு. அவர் என்னெல்லாம் ஆசைப்பட்டிருக்காரு? நாற்பத்தி மூணு ஐட்டம் ஆசைப்பட்டிருக்காரு. ஐயோ என்னோடய ஜோக்கர் மண்டையா, என் என் ஐடியில் இருந்தையா இதுதான் போட்டு சுற்றிட்டு அலைவேன். என் ஐடி வரும் கைஸ், கம்பேக் கொடுப்பேன். அவ்வளோதான் கைஸ். இதே மாதிரி நீங்களும் யூடியூப்பில் வரணும், ஃப்ரெண்டுக்கு அக்செப்ட் பண்ணணுன்னா என் உங்கள் யூஐடி கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிங்க, நான் பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணி கொடுத்தேன். சரி, பாய் பாய்.